ஐயப்பந்தாங்கலில் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் தரும் அருள்மிகு ஓம் காளி கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. CHENNAI போரூர் அடுத்த ஐயப்பந்தாங்கலில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஓம் காளி பகவதி அம்மன் கோவிலில் பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு குழந்தை வரம் தரும் ஓம் காளியம்மன் கோவில் பொறுப்பாளர்கள் ஓம் அன்பரசு சுவாமிகள் அவருடன் அனைவரும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு கிடாவிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய கோவில் பூசாரி, நான் பல்வேறு கட்சியைச் சார்ந்த தலைவர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் மற்றும் இந்நாள் முதலமைச்சருக்கும் குறி அமைத்து தந்திருக்கிறேன். அதேபோல் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றுள்ளனர். இதேபோல் பொதுமக்கள் பலருக்கும் நான் குறி சொன்னபடி நடந்தும் உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறது. அதேபோல் அவர்களுக்கு குழந்தையும் பிறந்துள்ளது என்றார். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த பக்தர்களுக்கு அம்மன் அருட்காட்சி வழங்கினார்.